ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான். எங்கள் மாமா வந்து நல்லா லுக்கு விட்றாரு பாட்டுக்கு அப்படின்னு சொன்னீங்களா? ஆனால் ஒவ்வொரு பாட்டுக்கும் இவரை வச்சு நடிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாது. மொதல் பாட்டுக்கு பாருங்கள், ஒரு ரஜினி பாட்டு. அன்னைக்கு போட்ட ஷார்ட்டில் ஒரு பாட்டில் வந்து மீனாட்சி குங்குமத்தை நெத்தியில் சூட சொல்லுன்னு ஒரு பாட்டு போட்டிருப்பேன். அதில் அவருடைய முகம் ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். அப்படியே வந்து டெரராக உட்காந்துருப்பார். அப்புறம் ரெண்டாவது பாட்டுக்கு இப்படிலாம் உன் முகத்தை வச்சுன்னு வரக்கூடாது, உன் முகத்தை மாற்றுன்னு நான் சொல்லி அவரை கஷ்டப்பட்டு அடுத்த வீடியோவுக்கு நான் கொண்டு வந்தேன். அப்போ தான் அவர் முகம் வந்து லுக்கு விடுற மாதிரி இருந்துச்சு. அப்படிதானே? அது வந்து அவர் கஷ்டப்பட்டு தான் அப்படி வர வச்சார் லுக்கு விடுற மாதிரி. ஆனால் இயற்கையாக அவர் வந்து லுக்கு விடுறதுக்கு அவருக்கு வராது. நீ அதுக்கெலாம் செட் ஆக மாட்ட. எனக்கு ஜலதோஷம், அதனால் என் குரல் இப்படி இருக்குது, பயந்துடாதீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ.